ஸ்டார்ட் அப் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ மொதல் விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டியது கேஷ் ஃப்ளோ. ஸோ உங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, பக்காவான ஒரு கஸ்டமரை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்ஸை, அதுக்கான ஒரு ஆர்கானிக் கண்டென்ட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் கொண்டு வர ஆரம்பிங்க. கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆகும். ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட எண்டு கஸ்டமரோட ஷெல்ஃபுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு கம்பெனி ஸ்கேல் பண்ணுறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்என்டி பக்காவாக நடந்ததுன்னா உங்களுக்கு season plus throughout the year availability உங்களால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் ஸ்கேலபிலிட்டி பண்ணுறதுக்கும் அது ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராஜா ராமசுந்தரம் சொல்லிட்டு ஈரோடில் ஒரு கன்சல்டன்ட். ஸோ அவங்கள்ட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னார், கண்ணன், ஒரு ஃபவுண்டரோட face value will make a big impact on the sales அப்படின்றது சொன்னார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான் என்னோட ஃபேஸ் வேல்யூ காமிச்சு நான் ரீல்ஸ் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி எங்களோட ஃபாலோவர் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தை தாண்டிடுச்சு இன்றைக்கி. ஸோ கிட்டத்தட்ட இந்த டைம் பீரியடில் நான் ஒரு நூறு ரீல் நான் போட்டிருப்பேன். ஸோ என்னோடய ஃபேஸ் வேல்யூக்கு வந்த ஃபாலோவர் கவுண்ட்னால ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரரூவா இருந்த ஒரு சேல்ஸ் வந்து இன்றைக்கி எங்களோட வெப்சைட்டில் மட்டும் மாதம் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் வந்திருக்கு. டி டு சி பிராண்டாக பார்க்கும்போது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராடக்ட் கஸ்டமர் கையில் போகும்போது அதை அவங்க எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றது. ஸோ அதனால் எங்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு எங்களோட பேக்கேஜிங் டிசைனில் நாங்கள் பர்சனலி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு கஸ்டமர் ஆர்டர் போட்டாங்கன்னா அதுலேருந்து போகக்கூடிய மெசேஜஸ், அவங்க கால் அதாவது ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு போகக்கூடிய கஸ்டமர் கேர் கால் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்படி போகும்போது உங்களுக்கு ரிப்பீட் கஸ்டமர்ஸ் அதிகமாக ஆரம்பிப்பாங்க. ஸோ மெட்டாக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காஸ்ட் கம்மியாகும். வேர்ட் பை மவுத் நிறைய போக ஆரம்பிக்கும். போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்கேல் நடக்கும். முதல் நாலு வருஷம் உங்களால் உங்கள் பிஸ்னஸை பாதுகாக்க முடியுது அப்படின்னா அடுத்த நாற்பது வருஷத்துக்கு உங்கள் பிஸ்னஸ் உங்களை பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு வார்த்தை. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அது என்னோடய விஷயத்தை நான் தனிப்பட்ட முறையில் நான் சாத்தியமான ஒன்றா பார்க்குறேன். பாமரான உள்ள வரும்போது எப்போவுமே ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு உங்களோட ப்ராஃபிட் உங்களோடது கிடையாது. It's a company's and entity. So அறுபதாயிரரூவா சம்பளம் எனக்கு பாமரில் இன்றைக்கி எனக்கு நான் எடுக்கக்கூடியது. இந்த அஞ்சு லட்ச ரூபா எனக்கு கொடுக்காத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மனநிறைவை எனக்கு இந்த அறுபதாயிரரூவா கொடுத்துச்சு. ஏன்னா அங்கே நான் தனி மனிதன், இங்கே என் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் எம்ப்ளாயீஸாக ஒரு குடும்பமாக நாங்கள் வேலை செய்கிறோம். ஒரு ரயில் பயணத்தில் ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, எங்களுடைய சந்ததிக்கும் உங்களோட சந்ததிக்குமான பார்வை எப்படி இருக்குன்னா, நாங்கள் எங்களோட காலத்தில் பனை மரங்களை நாங்கள் பயிரிட்டோம், அது எங்களை தாண்டி எங்களோட சங்கதிகள் உங்களுக்கு பயன் கொடுத்துச்சு. ஆனால் உங்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் தென்னை மரத்தை பயிரிடுறீங்க, உங்களோட காலத்துக்கே அதை தின்னுட்டு போகிறீங்க அப்படின்றது தான் அவர் சொன்ன ஒரு வார்த்தை. ஆனால் இன்றைக்கி அந்த பெரியவர் நான் ரயில் பயணத்தில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். இன்றைக்கி அவரை பார்த்தா நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு, பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு நான் ஒன்றை விட்டுட்டு போகிறேன் அப்படின்றத நான் அடித்த அவர் முன்னாடி நான் சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன். நீங்கள் போட்ட ஒரு விதை இன்றைக்கி ஒரு மரமாக இங்கே முளைச்சி நிற்கு.
பாமேரான்னு பொறுத்தவரையில் வந்து நாங்கள் எடுத்த ஒரு பொருள் வந்து பனை. இன்னைக்கு வரைக்கும் ஜெனட்டிக்கலி நான் மாடிஃபைடு. இது நீங்கள் எங்கே பார்க்கக்கூடிய எந்த ஒரு பனைமரம் மரமாக இருந்தாலுமே அது நாட்டு பனைமரம் தான். அதில் வந்து ஹைப்ரிட் எதுவுமே கிடையாது. ஒரு வாட்டி நீங்கள் விதைச்சிங்கன்னா அடுத்த நூற்றம்பது வருஷத்துக்கு எந்த ஒரு உரமோ தண்ணியோ இல்லை எந்த ஒரு பராமரிப்பும் எதிர்பாராமல் இருந்து நூற்றம்பது வருஷத்துக்கு உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு மரம். ஸோ அந்த வகையில் பனையை ஒரு தொழிலை எடுத்து முன்னெடுத்து பண்ணுறதுல கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்றைக்குமே இருக்கும். நஞ்சில்லா ஒரு உணவுன்னு வரும்போது இன்றைக்கி நம்ம டேரெக்டாக பார்க்கக்கூடிய வந்து டி டு சி சேல் தான் பார்க்குறோம். டேரெக்டாக ஒரு கஸ்டமர், நமக்கான பொட்டன்ஷியல் கஸ்டமர் யார், அவங்கள தேடி பிடிச்சி அவங்களுக்கான இடத்துல நம்ம அந்த பொருளை வைக்கிறோம். ஆன்லைன்லேயோ ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஒரு ப்ராப்பரான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது அது வந்து சரியான மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. சரியான மக்கள்கிட்ட ரீச் ஆகும்போது நம்ம பொருளுக்கான விலை நமக்கு கிடைக்குது. ஒரு அக்ரிப்ரனராக நமக்கு தேவை முதல்ல அதுதான். எந்த பிளாட்ஃபார்மில் நம்ம பொருளை விற்க போகிறோம், யாருக்கிட்ட விற்க போகிறோம் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு இருந்தது அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ஒரு கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ண முடியும். நம்ம உற்பத்தி பண்ண பொருளை நம்மளால் விற்க முடியும். அது ரெண்டும் நடந்ததுன்னா நம்மளோட பிஸ்னஸை ஸ்கேல் பண்ண முடியும், அடுத்த லெவலுக்கு எடுத்து போக முடியும், நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸ்டார்ட் அப் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ மொதல் விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டியது கேஷ் ஃப்ளோ. ஏன்னா இனிஷியலாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நீங்கள் ஒரு பிரேக் இவன் ஆகிறீங்க. அதாவது நீங்கள் ஒரு டெக் ஸ்டார்ட் அப் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா டெக் ஸ்டார்ட் அப்பில் வந்து எப்போவுமே ஒரு பீக் இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் வேகமாக உள்ளே வருவாங்க. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டில் ஒரு ஒன் இயர் டூ இயரில் அது பூம் ஆகிடும், ஒரு பெரிய ஒரு ரெவன்யூ உங்களுக்கு கொண்டு வரும். உதாரணத்துக்கு சாட் ஜிபிடி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஃபுட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அது உள்ளே வந்து நீங்கள் மார்க்கெட்டில் முதல்ல மார்க்கெட் ஃபிட்டான்னு பார்க்கணும். ஒரு கஸ்டமர் அதை யூஸ் பண்ணி பார்த்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு அவங்க ரிப்பீட் பர்ச்சேஸ் வரணும். உங்களுக்கான மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி பார்க்கணும், ப்ராடக்ட்டுக்கான ரா மெட்டீரியல் அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வர்றதுக்கே உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் ஆகும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்கு. அந்த ரெண்டு வருஷம் உங்களுக்கான கேஷ் ஃப்ளோ கண்டிப்பாக இருக்கணும். உங்களை மேலே ஒரு டிபெண்டன்சி உங்கள் ஃபேமிலிக்கு இருக்கக்கூடாது. உங்களுக்கு ரா மெட்டீரியல் ப்ரொக்யூர்மெண்ட்லேருந்து டீம் ஸ்கேல் பண்ணி கொண்டு வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி ஒரு பிரேக் ஈவன் ஆகிறது வரைக்குமான at least initial cash flow and அதுக்கான ஒரு கன்சிஸ்டன்சி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஃபுட் ப்ராடக்ட்ன்றதை பொறுத்தவரையில் உங்களால் ஈஸியாக க்ராக் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நல்ல ஒரு ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸை கண்டிப்பாக சூஸ் பண்ணுறாங்க. ஸோ எஃப்எம்சிஜி ப்ராடக்டை உங்களோட ஸ்டார்ட் அப் இனிஷியேட்டிவ்ல நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா தயவுசெய்து கரெக்டான டைம் மோர் வந்து ஒரு இ காமர்ஸ் அல்லது வந்து டி டு சி பிளாட்ஃபார்மில் மக்கள் வந்து நல்ல ப்ராடக்ட்டை பற்றி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி ஒரு கார்ப்பரேட் ப்ராடக்டோட டாமினேஷன் எப்படி ஒரு டெலிவிஷனில் உள்ளே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்ததோ அது வந்து இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா ஒரு இன்ஸ்டாகிராமோ அல்லது ஃபேஸ்புக்லேயே வரக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக உள்ளே வர ஆரம்பிக்குது. ஸோ உங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, பக்காவான ஒரு கஸ்டமரை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்ஸை அதுக்கான ஒரு ஆர்கானிக் கண்டென்ட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் கொண்டு வர ஆரம்பிங்க. கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆகும். ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட எண்டு கஸ்டமரோட ஷெல்ஃபுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும்.
ஒரு பிராண்டு வந்து ஜீரோ டு ஹண்ட்ரட் அப்படிம்பாங்க. நீங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் ரெவன்யூ போகிறப்போ முதல்ல அந்த ஜீரோ டு ஒன் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து முதல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளை தாண்டி நெக்ஸ்ட் நெட்ஒர்க்குள்ளே நீங்கள் ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போகிறது ஒரு இனிஷியல் சேலஞ்ச். நீங்கள் அதை பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து உங்களோட இனிஷியல் தௌசண்ட் ரிப்பீட் கஸ்டமர்ஸை நீங்கள் கொண்டு வர்றது. அந்த இனிஷியல் தௌசண்ட் ரிப்பீட் கஸ்டமர்ஸை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் உங்களோட ஆர்கானிக் ரீச் இருக்கும், நீங்கள் கண்டென்ட் நிறைய ப்ளேஸ் பண்ணுவீங்க. அதுக்கு அலாங் சைடு உங்களோட ப்ராடக்ட் பற்றின ஆர்என்டி இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு நாங்கள் கருப்பட்டி எங்களோட பேஸ் ப்ராடக்டாக எடுத்தோம். பட் நாங்கள் எடுத்த ஒரு வருஷத்துல எங்களோட ப்ராடக்ட் கருப்பட்டின்றது சக்ஸஸ் ஆகலை அப்படின்றது எங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்சுது. ஏன் அப்படின்னா அது வந்து ஃபங்கஸ் ஃபார்மேஷனாலேயோ இல்லை உருகிறனால எங்களுக்கு ப்ராப்ளம் வந்தது. எங்களால் பெருசாக ஸ்டோர் பண்ண முடியலை. எண்ட் யூசர் பெர்ஸ்பெக்டிவ்லையுமே வாங்கின நிறைய பேருக்கு அந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண ஹேண்டில் பண்ண தெரியலை. ஸோ அதுலேருந்து வந்த ஆர்என்டியில் வந்தது தான் பாம் ஜாகரி பவுடர்டு ஃபார்மேட்டில் கொண்டு வந்தோம். ஸோ பவுடர்ட் ஃபார்மேட்டில் வரும்போது எங்களுக்கு ஸ்டோரேஜ்லேயும் ப்ராப்ளம் இல்லை, கஸ்டமர்கிட்ட யூசேஜ்லேயும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் மார்க்கெட் ஃபிட்டாக எங்களுக்கு கொண்டு வரும்போது பவுடர் ஃபார்மேட் எங்களுக்கு இனிஷியல் புஷ்ஷுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அடுத்தது எங்களுக்குள்ளே வந்த கேள்வி, ஏன் முப்பது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும் கருப்பட்டி எடுத்துக்கிறாங்க அல்லது பாம் ஜாகரி பவுடர் பார்க்குறாங்க, ஏன் வந்து கிட்ஸுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஆர்என்டி உள்ளே கொண்டு வந்தோம். ஸோ அப்படின்றப்ப எங்களுக்கு கிட்ஸ் ஃபோக்கஸாக பண்ணும்போது மாமன் கிட்ஸ் பாம் ஜாகரி பவுடர்னு ஒன்று கொண்டு வந்தோம். அது நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சுது. ஒரு சேம் போகும்போது எங்களுக்கு சீசனல் ப்ராடக்ட் மூணுலேருந்து ஆறு மாதம் தான் எங்களுக்கு கருப்பட்டி கிடைக்கும். அடுத்த ஆறு மாதம் எங்களோட எம்ப்ளாயிஸ் சும்மா இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எங்களால் சேலரி எப்படி கொடுக்குது அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்தது தான் பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு கம்பெனி ஸ்கேல் பண்ணுறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்என்டி பக்காவாக நடந்ததுன்னா உங்களுக்கு season plus throughout the year availability உங்களால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் ஸ்கேலபிலிட்டி பண்ணுறதுக்கும் அது ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறப்போ ஓகே ஸ்டார்ட் அப்னா என்ன, ஒரு பிச் டெக்னா என்ன அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்குள்ள உள்ளே வந்தோம். அந்த விஷயத்தில் எனக்கு போகும்போது நான் வந்து ரவி தல்ரேஜா அப்படின்ற ஒரு நார்த் இந்தியன் அவரோட ஒரு பிஸ்னஸ் கன்சர்னோட ஒரு மீட்டிங் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். அந்த செஷன் அட்டன் பண்ணப்போ தான் எனக்கு வந்து ஒரு சிஸ்டம் ப்ராசஸ் ஒரு கம்பெனிக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபவுண்டராக ஒரு ஆண்டர்பனராக ஒரு கம்பெனியில் நடக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங்லேருந்து உங்களோட சப்ளை செயின், மார்க்கெட்டிங், ஃபினான்ஸ் எல்லாமே நீங்களே பார்க்குறீங்க அப்படின்னா you are not running start up or business, நீங்கள் ஒரு பெட்டி கடை நடத்துகிறீங்க அப்படின்றது ஒரு லைன் கொடுத்தாரு. அது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ இன்னொன்று அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு ஆண்டர்பனராக நீங்கள் வரும்போது எல்லா விஷயமும் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் எப்படி பண்ணணும்னு கற்றுக்கங்க. நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதை இன்னொருத்தங்களுக்கு கொடுங்க, டெலிகேட் பண்ணுங்கள். அடுத்து சப்ளை செயினுக்குள்ளே வாங்க, அது உங்களுக்கு ஃபுல்லாக கற்றுக்கிட்டிங்கன்னா அதை ஒரு டீமுக்கு டெலிகேட் பண்ணுங்கள். ஸோ அதுமாதிரி மார்க்கெட்டிங் ஒரு ஒரு இதாக நீங்கள் டெலிகேட் பண்ண பண்ண உங்களுக்கான டைம் ஃப்ரீ ஆகும். ஸோ டைம் ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்கேலபிலிட்டி என்னன்றதை பற்றி போக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் இருக்கும்போது அந்த சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் ஆன் டாப் பீப்புள் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான ப்ராசஸ் அது பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களோட டைம் ஃப்ரீ ஆக ஆக நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் ஸ்கேல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நெட்ஒர்க்கிங் பண்ணணுமா இல்லை மார்க்கெட்டிங் கண்டென்ட் ஃபோக்கஸ் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ என்னோட ஜேர்னியில் அந்த ரவி தல்ரேஜாவோட மீட்டிங் அட்டன் பண்ணி எப்போ சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் நான் செட் பண்ண ஆரம்பித்தேனோ என்னோட ஸ்கேலிங் அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. ஸோ இன்றைக்கி டேட்டில் நீங்கள் ஒரு டி டு சி பிராண்டாக இருந்தால் கண்டிப்பாக பிராண்ட் வேல்யூ தாண்டி ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஃபவுண்டரோட ஃபேஸ் வேல்யூ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னோட இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிஸ்னஸ் ஆரம்பித்தப்போ நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்ஸ் போட ஆரம்பித்தோம். நாங்கள் எப்படி பண்ணுறோன்ற ஃபோட்டோஸ் போட ஆரம்பித்தோம், ப்ராடக்ட் பற்றின அவேர்னஸ் போட ஆரம்பித்தோம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டைமில் என்னோடய மொத்த ஃபாலோவர் கவுண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூறு பேர். எங்களுக்கு எங்களோட வெப்சைட்டில் நடந்த சேல் பார்த்தீங்கன்னா மாதம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரரூபா நடந்தது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ராஜா ராமசுந்தரம் சொல்லிட்டு ஈரோடில் ஒரு கன்சல்டன்ட், ஸோ அவங்கள்ட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னார், கண்ணன் ஒரு ஃபவுண்டரோட face value will make a big impact on the sales அப்படின்றது சொன்னார். ஸோ மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான் என்னோட ஃபேஸ் வேல்யூ காமிச்சு நான் ரீல்ஸ் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி நம்ம வந்து நான் அந்த ஸ்க்ரீன் முன்னாடி நிற்கிறப்போ கிட்டத்தட்ட ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி எங்களோட ஃபாலோவர் கவுண்ட் பார்த்தீங்கன்னா எண்ணூறில் இருந்த ஃபாலோவர் கவுண்ட்டு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தை தாண்டிடுச்சு இன்றைக்கி. ஸோ கிட்டத்தட்ட இந்த டைம் பீரியடில் நான் ஒரு நூறு ரீல் நான் போட்டிருப்பேன். ஸோ என்னோடய ஃபேஸ் வேல்யூக்கு வந்த ஃபாலோவர் கவுண்ட்னால ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரரூவா இருந்த ஒரு சேல்ஸ் வந்து இன்றைக்கி எங்களோட வெப்சைட்டில் மட்டும் மாதம் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபவுண்டராக உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா கண்டிப்பாக முக்கியம், பிராண்டிங் முக்கியம், ஒரு கண்டென்ட் முக்கியம் இன்றைக்குள்ளதுக்கு. ஏன்னா யாருமே டிவியை பார்த்து ப்ராடக்ட் வாங்குறதை தாண்டி இன்ஸ்டாகிராமை பார்த்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அலாங் சைடு இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்குமே நிறைய ஹெல்ப் பண்ணுது. பட் பர்சனலி எங்களுக்கு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் பெரிய லெவலில் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. பட் எங்களோட பர்சனல் பிராண்டிங், அதோட கண்டென்ட், அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிக் அவேர்னஸ் ப்ளஸ் ப்ராடக்டோட குவாலிட்டி சேரும்போது அந்த அவுட்புட் எங்களுக்கு நல்ல லெவல்லே ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ முதல்ல ஒரு ஸ்டார்ட் அப் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, start up D P I I T certification register பண்ணிட்டீங்கன்னா மொதல் விஷயம் உங்களுக்கு கிளியராக இருக்கணும். டிபிஐஐடிஸ் ரெஜிஸ்டர் பண்ண மொதல் ரெண்டு வருஷத்துக்குள்ளே central government start up India seed fund கீழே கிட்டத்தட்ட ஒன் க்ரோருக்கான கிராண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தயவு செய்து அதை பண்ணிடுங்க. ஏன்னா என்னோட பர்சனல் கேஸில் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் எனக்கு இதை பற்றி தெரிய வந்தது, நான் மிஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய உங்களுக்கு கிராண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டான்சீட்லேருந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் செப்பரேட் கிராண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்னு பொறுத்த வரைக்கும் ஸோ இனிஷியல் நீங்கள் அன்டில் பிரேக் ஈவன் ஆகிற வரைக்கும் பேங்க்கில் உங்களுக்கு லோன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அன்லெஸ் கொலேட்ரல் இல்லை அப்படின்ற பட்சத்தில். ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஒர்க் பண்ணலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் போகிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ராப்பராக பிரேக் ஈவன் ஆகுதா, உங்களுக்கு ஒரு ஃபவுண்டருக்கான பேசிக் என்ன சொல்கிற மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு டிஸ்கஷன் போகும்போது இன்வெஸ்டர் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம தலையாட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. If you have a strong product, strong ஃபவுண்டரோட attitude இருக்குது, உங்களால் ப்ராடக்ட்டை செல் பண்ண முடியும்னா சரிக்கு சமமாக நீங்கள் உட்காந்து பேசலாம். ஏன்னா என்னோட பர்சனல் இதில் நான் ஒரு மூணு வருஷம் நான் இன்வெஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணதில் நிறைய பேர் என் தலைக்கு மேலே ஏறி உட்காந்து கூட பேசியிருக்காங்க. நான் காசு கொடுத்தா தான் உன்னால் ப்ராடக்ட் சேல் கொண்டு போக முடியுன்ற அளவுக்குலாம் கான்வர்சேஷன் வந்திருக்கு அட் டைம்ஸ். அதுக்கப்புறமா தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் பிரேக் இவன் ஆனதுக்கப்புறமா தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் போகணும்னு எடுத்தோம். இன்றைக்கி நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சைன் அப் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட்டோட நாம்ஸ் பிரகாரம் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் ஒன்று ப்ராடக்ட்டை டெவலப் பண்ணுறதுல ஒரு இன்னோவேஷன் இருக்கணும், அல்லது ப்ராடக்ட்டே ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்டாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கருப்பட்டி நார்மலாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கருப்பட்டியை நாங்கள் வந்து மெக்கானைஸ் பண்ணி மெஷினில் பண்ண ஆரம்பித்தோம். It's an innovation in the machinery. So இது ஒரு ஸ்டார்ட் அப்பை கன்சிடர் பண்ணுவாங்க. அப்புறமா அந்த கருப்பட்டின்றதை பவுடராக கன்வெர்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இது வந்து ப்ராடக்ட்டில் இருக்கக்கூடிய இன்னோவேஷன். ஸோ ஒன்று நீங்கள் செய்யக்கூடிய ப்ராசஸில் இன்னோவேஷன் இருக்கணும், இல்லை ப்ராடக்ட்டில் இன்னோவேஷன் இருக்கணும். அப்படி இருக்குதுன்னா கவர்மெண்ட்டை பொறுத்தவரை ஒரு ஸ்டார்ட் அப்பாக ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதே உங்களால் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியுது. இப்போ ஒரு கருப்பட்டின்ற ப்ராடக்ட் எங்களுக்கு வந்து பணம் ஏறும் சமூகத்துக்கு ஒரு இம்பேக்ட் க்ரியேட் ஆகுது, அதை வச்சு பனை மரங்கள் அதிகமாக க கல்டிவேட் பண்ணப்படுது அப்படின்னா நம்மளை வந்து இம்பேக்ட் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ரிகல்ச்சர் மட்டும் எடுக்கிறீங்கன்னா அக்ரி ஸ்டார்ட் அப் அல்லது அக்ரி ப்ரனர் அப்படின்ற வார்த்தைக்குள்ளே வரும். ஸோ இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ப்ரனருக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்தது. ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு பார்க்கும்போது டாக்குமெண்டேஷன், அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் ஃபஸ்ட் திங் மேண்டேட்ரி. ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பண்ணிடுங்க. ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ணாலும் உங்களோட கம்பெனி ஸ்கேல் பண்ண போகிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வாங்க போகிறீங்கன்னு யோசிச்சிட்டிங்கன்னா டே ஒன்லேருந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு நீங்கள் அக்கௌண்ட்ஸ் கணக்கு வச்சுக்கோங்க. இல்லைனா என்னோட இதில் நான் மொதல் ரெண்டு வருஷம் அக்கௌண்ட்ஸ் வைக்கல, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிள் போகும்போது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துன்னு எனக்கு தெரியும். ஸோ கம்ப்ளைண்ட்ஸ், ஆர்சிஏ ஃபைலிங்லேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே பக்காவாக டாக்குமெண்ட் மெயின்டைன் பண்ணிவிடுங்க. தயவு செய்து ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவாக்கு நமக்கு மிச்சமாகும் அப்படின்றதுனால அதை விட்டுறாதீங்க. ப்ராப்பராக ஒரு அக்கௌண்ட்ஸ் பர்சனை உள்ள வைங்க, இல்லை எக்ஸ்டர்னல் கன்சல்டண்ட்டை வச்சு முதல்ல அக்கௌண்ட்ஸ் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது சிஏ சிஎஸ் அப்பாயிண்ட் பண்ணி ஒர்க்கை பார்த்துக்கோங்க. எம்ப்ளாயி ஹேண்ட்லிங்னு வரும்போது நாங்கள் ஆரம்பித்தப்போ முதல்ல ஃபேமிலிக்குள்ளே மட்டும் பார்த்தாங்க. அப்புறம் ஒரு மூணு எம்ப்ளாயிஸ் வந்தாங்க, அப்புறம் பத்தாச்சு. இன்றைக்கி எங்களுக்கு எங்களோட ஃபேக்ட்ரியில் பதினாறு பேர் பெர்மனன்ட் ஸ்டாஃப்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு பேர் வந்து எங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, அந்த கஸ்டமர் கேர் ப்ளஸ் இது. ஸோ எம்ப்ளாயீஸ்னு வரும்போது கண்டிப்பாக சிஸ்டம் ப்ராசஸ்க்கு மேலே பீப்புள் உட்காந்துருக்கல அந்தந்த இடத்துல இல்லை அப்படின்னா ஒரு கம்பெனி ஸ்கேல் பண்ண முடியாது. எம்ப்ளாயீஸ்னு வரும்போது கண்டிப்பாக கான்ஃப்ளிக்ஸ் வரதான் செய்யும். முடிஞ்ச அளவு டிரான்ஸ்பரன்சி அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம என்ன எதை நோக்கி ஓடுறோம், கம்பெனியோட கோல்ஸ் என்னன்றது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. நம்மளோட சேர்ந்து அவங்க ஓடுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்டார்ட் அப்பாக அவங்களால ஈஸியாக பிரேக் பண்ணி சக்சீட் பண்ண முடியும். பொதுவாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு பத்து ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா ரெவன்யூ பண்ணிட்டோம் அப்படின்றது ஒரு கைண்ட் ஆஃப் சக்ஸஸ் க்ரைட்டீரியாவாக இருந்தாலுமே ஒரு லாங் ரனில் போகணும் அப்படின்னா ஒரு மென்டார் அப்படின்ற ஒரு ஃபேக்ட் தேவைப்படுது, கன்சல்டன்ட் அப்படின்ற ஒரு ஃபேக்ட் தேவைப்படுது, லீடர்ஷிப் ட்ரைனிங் தேவைப்படுது. இப்போ எனக்கு பர்சனலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்ரீராம் சங்கரன் சொல்லிட்டு கோயம்புத்தூரில் ஒருத்தர் மென்டராக இருக்காங்க சார். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாக தெரியும் எனக்கு அவங்கள. ஸோ என்னோட இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்து இன்றைக்கி நான் க்ரோ ஆகிற வரைக்கும் at least weekly once, weekly twice ஒரு இனிஷியல் மெசேஜஸ் போடுவேன். என்னோட டஃப் டெசிஷன்ஸில் வந்து அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இது இது பண்ணலாம் அப்படின்றது. ஸோ மென்டார் அப்படின்றவங்க ஹீஸ் நான் not only ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் பர்சனாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. Who is there to speak for you, நீங்கள் போகிற டைரக்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி தான். ஒரு அதான் சொல்லுவாங்களே, அர்ஜுனன் போருக்கு போகும்போது அதில் முன்னாடி உட்காந்து பார்த்த சாரதி எப்படி வழி நடத்தினாரோ, கிருஷ்ணர் வழி நடத்தினார்ன்ற மாதிரி ஒரு மென்டார்ன்றவங்க மேலே இருந்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கைடடாக இருக்கும். அது மாதிரி லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்க்கு. ஸோ மென்டார்ஷிப்னு வரும்போது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கோஆர்டினேஷனில் உள்ளே போகுது அப்படின்னா ஒரு பர்சனலாக ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ். ஏன்னா நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜில் இருந்து ஒரு, ஏன்னா நான் பிஸ்னஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வரும்போது ஒரு பிஸ்னஸ் எப்படி லேர்ன் பண்ண போகிறோம், ஒரு ஸ்டேஜில் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்க போகுது, எப்படி நம்மளோட ட்ரெஸ் அவுட்ஃபுட் இருக்கணும், எப்படி கண்ணை பார்த்து பேசணும், எப்படி ஒரு க்ரௌட் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு லீடர்ஷிப் ஸ்கில். ஸோ அது வந்து எனக்கு எனக்கு பர்சனலி பானுமதி அப்படின்னு ஒரு மேம் வந்து எனக்கு விசாகப்பட்டினத்துலேருந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க லீடர்ஷிப் ட்ரைனிங்ஸ்லாம் பண்ணுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னைக்கு டேட்டுக்கு நான் பே பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் ஆப்வியஸ்லி என்னோட கம்பெனி ஸ்கேல் ஆகிற டைமில் கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு நன்றி கடன் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது இல்லாமல் கன்சல்டேஷன் அப்படின்ற நிறைய பேர் வருவாங்க. என்னோட இதில் வந்து ரா ராஜா ராமசுந்தரம்னு சொல்லிட்டு ஈரோட்லேருந்து ஒருத்தங்க அடிக்கடி ரெகுலர் ரெகுலராக பேசுவோம். ஸோ பிஸ்னஸ் க்ரோத் ஸ்ட்ராட்டஜிஸ் வரும்போது என்ன மாதிரியான கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் ஃபவுண்டராக நம்மளோட ஃபோக்கஸையும் தாண்டி இன்னொரு ஆறு கண்கள் வேறு வேறு திசையில் பார்க்கும்போது அதோட இன்புட்ஸ் நமக்கு வரும்போது நம்மளோட ரெண்டு கண்ணோட பார்வை நல்ல அழகாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. டி டு சி பிராண்டாக பார்க்கும்போது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு ப்ராடக்ட் கஸ்டமர் கையில் போகும்போது அதை அவங்க எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றது. ஸோ அதனால் எங்களை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு எங்களோட பேக்கேஜிங் டிசைனில் நாங்கள் பர்சனலி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு கஸ்டமர் ஆர்டர் போட்டாங்கன்னா அதுலேருந்து போகக்கூடிய மெசேஜஸ், அவங்க கால் அதாவது ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு போகக்கூடிய கஸ்டமர் கேர் கால் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களையும் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்படி போகும்போது உங்களுக்கு ரிப்பீட் கஸ்டமர்ஸ் அதிகமாக ஆரம்பிப்பாங்க. ஸோ மெட்டாக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காஸ்ட் கம்மியாகும், வேர்ட் பை மவுத் நிறைய போக ஆரம்பிக்கும். போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்கேல் நடக்கும். பட் இது ஒரு வருஷத்துக்கு நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டி கண்டிப்பாக கிடையாது. எங்களுக்கு இது வரைக்கும் நாலு வருஷம் ஆச்சுது. ஸோ உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், எனக்கு அவங்க நேம் ஞாபகத்தில் இல்லை, ஒரு இன்ட்ராக்ஷன் சொன்னதான், முதல் நாலு வருஷம் உங்களால் உங்கள் பிஸ்னஸை பாதுகாக்க முடியுது அப்படின்னா அடுத்த நாற்பது வருஷத்துக்கு உங்கள் பிஸ்னஸ் உங்களை பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு வார்த்தை. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அது என்னோடய விஷயத்தை நான் தனிப்பட்ட முறையில் நான் சாத்தியமான ஒன்றா பார்க்குறேன். ஸ்டார்ட் அப் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிக்கும் போது எனக்கு பனை பற்றின ஒரு ஆர்வம் அதில் உள்ளே வர ஆரம்பித்தோம். ஸோ ஆரம்பிக்கும் போது வீட்லேயும் விருப்பம் கிடையாது. ஏன்னா பனையை ஒரு ப்ராடக்டாக பிராண்டாக தொட்டு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆனவங்க யாருமே கிடையாது, இன்றைக்கி வரைக்கும் தெரிஞ்ச பேர் பேர் கிடையாது. ஸோ இது ஒரு பிஸ்னஸாக இருக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னொன்று ஒரு ஸ்டார்ட் அப்பாக உள்ளே போகும்போது கேஷ் ஃப்ளோ எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எனக்கு ஒரு பார்வை இருந்தது. ஸோ அதனால் வீட்டில் கொடுத்த கமிட்மெண்ட், நான் என்னைக்கு வரைக்கும் பிரேக் இவன் ஆகணும்னு அன்னைக்கு வரைக்கும் நான் வேலையை விட மாட்டேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எனக்குள்ளேயும் கேஷ் ஃப்ளோ ப்ராப்பராக வந்து எனக்கு வேலை பார்க்கக்கூடிய அட்லீஸ்ட் எம்ப்ளாயீஸ்க்கு போதுமான சம்பளம் ரெண்டு ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு நான் வர வரைக்கும் நான் வேலையை விட மாட்டேன்றதில் இருந்தேன். ஸோ ரெண்டு பக்கம் வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணேன், பிஸ்னஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வருஷமுமே என்னோடய கம்பெனி லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனியில் பெஸ்ட் எம்ப்ளாயர் அவார்டு, அதாவது பிளாட்டினம் அவார்டு சொல்லுவாங்க, ரெண்டு வருஷமும் நான் வாங்கினேன். அதே ரெண்டு வருஷம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட best social impact start up TANSEED award நாங்கள் வின் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கிட்டத்தட்ட இன்வெஸ்ட்மெண்ட் க்ளோசிங் ஸ்டேஜுக்கு வந்தோம். எங்களோட ரெவன்யூமே நல்லா வந்தது. ஸோ எல்லாம் எனக்கு வரும்போது இப்போ எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக என் முன்னாடி தோண ஆரம்பிச்சுது. ஸோ அட் அ டைமில் இப்போதைக்கு எனக்கு ரெண்டுமே ட்ராவல் பண்ண முடியாது, எனக்கு ஒரு டெசிஷன் எடுக்கணும். ஸோ நல்ல சம்பளம் தான், மாதம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா சம்பளம். ஏன்னா ஆனால் அதை விட எனக்கு இது என்னோடய கனவாக தோணுச்சு. பாமரான உள்ள வரும்போது எப்போவுமே ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு உங்களோட ப்ராஃபிட் உங்களோடது கிடையாது. It's a company's and entity. So அறுபதாயிரரூவா சம்பளம் எனக்கு பாமேரால இன்றைக்கி எனக்கு நான் எடுக்கக்கூடியது. ஸோ எனக்கு அந்த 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 அஞ்சு லட்ச ரூபா எனக்கு கொடுக்காத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மனநிறைவை எனக்கு இந்த அறுபதாயிரரூவா கொடுத்துச்சு. ஏன்னா அங்கே நான் தனி மனிதன், இங்கே என் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் எம்ப்ளாயீஸாக ஒரு குடும்பமாக நாங்கள் வேலை செய்கிறோம். ஒரு ரயில் பயணத்தில் ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, எங்களுடைய சந்ததிக்கும் உங்களோட சந்ததிக்குமான பார்வை எப்படி இருக்குன்னா, நாங்கள் எங்களோட காலத்தில் பனை மரங்களை நாங்கள் பயிரிட்டோம், அது எங்களை தாண்டி எங்களோட சங்கதிகள் உங்களுக்கு பயன் கொடுத்துச்சு. ஆனால் உங்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் தென்னை மரத்தை பயிரிடுறீங்க, உங்களோட காலத்துக்கே அதை தின்னுட்டு போகிறீங்க அப்படின்றது தான் அவர் சொன்ன ஒரு வார்த்தை. ஆனால் இன்றைக்கி அந்த பெரியவர் நான் ரயில் பயணத்தில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். இன்றைக்கி அவரை பார்த்தா நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. நான் எடுக்கக்கூடிய முயற்சி என் நான் எனக்கு என்னோடய கனவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எப்படி தென்னை மரம் தோப்பு மாதிரி இருக்கோ அது மாதிரி பனை மரங்கள் ஒரு தோப்பாக வளர்க்கப்படணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதை பார்க்குறதுக்கு நான் இருப்பேனோ இல்லையோன்னு தெரியல, ஆனால் என் பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு நான் ஒன்றை விட்டுட்டு போகிறேன் அப்படின்றத நான் அடித்த அவர் முன்னாடி நான் சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன். நீங்கள் போட்ட ஒரு விதை இன்றைக்கி ஒரு மரமாக இங்கே முளைச்சு நிற்கு. நான் போடுற இந்த விதை எத்தனை இடத்துல மரமாக முளைக்குன்னு எனக்கு தெரியாது. அப்படி இதை ஒரு முயற்சியாக எடுத்து பின்னாடி பத்து பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படல, நானும் ஒருத்தனாக இருப்பேன். நன்றி.